رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற மனிதர்களை பற்றி சொல்லும்போது ஒன்றில் அவன் முஸ்தரீஹ் அல்லது முஸ்தராஹ் மின் என்று சொல்கிறார்கள். இந்த உலகத்தை விட்டு பிரிகிற மனிதன் ஒன்றில் அவன் ஓய்வெடுக்கப் போகிறான் என்று சொன்னார்கள், அல்லது அவன் மௌத்தாயிட்டால் உள்ளவைகளெல்லாம் அவனிலிருந்து ஓய்வெடுக்கின்றன என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஒன்றில் அவன் ஓய்வெடுக்க போகிறான். ஓய்வெடுக்க போகிறவன் யாரு? இந்த உலகத்தை சரியா பயன்படுத்தியவன் ஓய்வெடுக்க போகிறான். இந்த உலகத்தில் ஒரு மனச்சாட்சி இல்லாமல், மனச்சாட்சி என்று நான் சொல்றது ஈமான், தக்வா, இபாதத் இல்லாமல் வாழக்கூடியவன், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு கோணத்தில் தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பான், டார்ச்சர் பண்ணி கொண்டே இருப்பான். அவன் மௌத்தானால் எல்லாரும் பெருமூச்சு விடுவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இன்று நாம் நம்மை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். என்னுடைய மனைவி என்னோடு ஹாப்பியாக வாழுகிறாரா? என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய உறவை வைத்து மகிழ்ச்சி அடைகிறார்களா? என்னுடைய உடன்பிறப்புகள், என்னுடைய உறவினர்கள் என்னை வைத்து சந்தோஷமாக இருக்கிறார்களா? என்னுடைய அண்டை வீட்டார், என்னுடைய தெருவிலே வாழக்கூடியவர்கள், என்னுடைய மஹல்லாவிலே வாழக்கூடியவர்கள் என்னை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறார்களா? அல்லது இவன் எப்போது செத்து விடுவான், எப்போது போய் விடுவான் என்கிற ஒரு மன உளைச்சலோடு நம்முடைய நம்மோடு உள்ள உறவை அவர்கள் பேணிக் கொண்டிருக்கிறார்களா? நம்ம மௌத்தாகும் போது அல்லாஹ் போயிட்டான் அவன் சந்தோஷம் என்று யாராவது சொன்னால் நம்மை விட நஷ்டவாளி இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்துதான் ஆக வேண்டும். எவ்வளவுதான் இங்கே டாக்டர்கள் இருக்கிறார்கள், நல்ல பிசிக்கல் எக்ஸசைஸ் செய்து உடல் ஆரோக்கியத்தை பேணக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், உணவு கட்டுப்பாட்டோடு வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் இந்த காலத்தில் வாழக்கூடிய மக்களுடைய ஆயுள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல அறுபதற்கும் எழுபதற்கும் இடைப்பட்டதுதான் மேக்சிமம். அதுக்கு மேல் ஒருவர் இருக்க முடியாது. எழுபதை தாண்டியவர் நான் எப்போது மௌத்தாகுவேன் என்றுதான் ஆசைப்பட்டு கொண்டிருப்பார்கள். என்றால் அவரால் முடியாது. அந்த அறுபது எழுபதை தாண்டினவங்க மௌத்துக்கு பயமா இருக்கும், ஆனால் நிம்மதியாக வாழ மாட்டார்கள். டாக்டர் சஞ்சய் என்று சொல்லக்கூடிய ஒருவர் the hand book of elder citizens என்று சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். தமிழிலே மூத்தோருக்கான முத்தான கையேடு என்று சொல்லி அந்த புத்தகத்தை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இளவயதில் உள்ளவர்களும் வாசிக்க வேண்டும், முதுமையில் உள்ளவர்கள் கட்டாயம் வாசிக்க வேண்டும். என்றால் வாழ்க்கையை பற்றி, அதாவது முதுமையான நிலையை பற்றி அழகாக அவர் அனுபவ ரீதியாக தெளிவுபடுத்துகிறார். எப்படி ஒருவர் முதுமையில் இருக்க வேண்டும். இந்த எல்டர் சைக்காலஜி என்று சொல்லக்கூடிய முதியோர் உளவியல் பற்றி பேசுவதில்லை பெரும்பாலும். சில்ட்ரன் சைக்காலஜி நிறைய பேசுவார்கள். குர்ஆன் எல்டர் சைக்காலஜியை பற்றி தெளிவாக பேசுகிறது. முதியோர் உளவியல் வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு என்று பெரிய ஒரு பகுதியிலே அல்லாஹ் தஆலா அதை தெளிவுபடுத்துகிறார். எதுக்கு சொல்றேன் என்று கேட்டால், இருந்தால் மேக்சிமம் அறுபது எழுபது வருடங்கள் இருப்போம், அதுக்கு பிறகு மூத்தாகித்தான் ஆக வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம மௌத்தானால் நம்மோடு வாழுகிறவர்கள், நம்மை சூழ வாழுகிறவர்கள் நம்மை மிஸ் பண்ண வேண்டும். இதுதான் முஸ்தரீஹுன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சார், ஒரு நல்ல மனிதன், எப்போது பார்த்தாலும் சிரித்த முகம், மஸ்ஜிதோடு தொடர்பானவர், தர்மம் செய்வதில் போட்டி போடுகிறவர், ஆபத்தில் கை கொடுக்கிறவர், எல்லோருக்கும் அன்பும் இரக்கமும் காட்டுகிறவர், ஓடி வரக்கூடியவர், போய்விட்டாரே என்று கை சேதப்படுகிற நிலையில் நாம் மௌத்தானால் நிச்சயமாக நம்முடைய மௌத் ராஹத்தான மௌத்தாக, நிம்மதியான மௌத்தாக இருக்கும். அப்படிப்பட்டவரை பார்த்து மலக்குகள் சொல்வார்கள், நம் கனௌமத்தில் அரூஸ், அவருக்குள்ள மண்ணறையில் சொல்வார்கள், ஒரு புது மணவாளனை போல நீ நிம்மதியாக உறங்கு என்று சொல்வார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இருக்கிற இந்த கொஞ்ச காலத்தில் நாம் ஏற்கனவே தவறுகள் விட்டிருக்கலாம், பாவங்கள் செய்திருக்கலாம். அந்த தவறுகளுக்காக பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். நம்மை நாம் மாற்றுவோம், ஒரு நல்ல பாதையை நோக்கி பயணிப்போம். குறிப்பாக இந்த நாடு, இந்த ஊர் எல்லாமே நாம் நல்லவர்களாக வாழ்வதற்குரிய நிறைய வழிகளை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அதே நேரத்தில் கெட்டுப்போவதாக இருந்தாலும் நிறைய வழிகள் இருக்கின்றன. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், மக்காவுக்கு பக்கத்திலே இருக்கிற நீங்கள், அடிக்கடி ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் வரக்கூடிய மக்களை பார்க்கக்கூடிய நீங்கள் அல்லாஹுவோடு உள்ள தொடர்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்சுங்கள். அல்லாஹுவை வணங்குவதிலே, அவனை தொழுவதிலே பேணுதலாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் ஹலாலான முறையில் வரட்டும். உங்களுடைய பொருளாதாரத்தை ஹலாலான முறையில் செலவு செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் மூத்தானால் ரெஸ்ட் எடுக்கிற ஆத்மாக்களாக நம்முடைய ஆத்மாக்களை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.